வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கண்டென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கடன் தீர்க்கும் எண்கள். இந்த கடன் தீர்க்கும் எண்கள்ல நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து மிதுன லக்னத்தை பத்தி அன்னைக்கு வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். அப்ப மிதுன லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே இது அனைத்துமே நம்ம கொடுக்கக்கூடிய அனைத்துமே வந்து பொது பலன்கள். அப்போ ஒருவருடைய ஜாதகத்தை வைத்து நம்ம வந்து அதில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆய்வு செய்து அதன் பிறகு நம்பர்களை நம்ம வந்து தேர்வு செய்யணும். இப்ப நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து பொது பலனாகத்தான் நம்ம வந்து எடுக்க முடியும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு மாதிரியான இடத்துல ஒவ்வொரு மாதிரியான அங்க இருக்கும். அப்ப நம்ம ஒரு பொது பலன் நம்ம வந்து சொல்லும் போது இப்ப வந்து லக்னத்தை வைத்து தான் நம்ம வந்து இன்னைக்கு நம்ம எடுக்கக்கூடிய பலன்கள். அப்ப லக்னத்துக்கு எங்கே இருக்கக்கூடிய நம்பர்களை நம்ம எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். அப்ப இது பர்டிகுலரா ஒருத்தருக்கு நடக்கும், ஒருத்தருக்கு நடக்காது. அதாவது இப்போ வந்து எல்லா மிதுன லக்னத்துக்காரர்களுக்கும் இது எல்லாமே ஆகுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு நடக்கும், ஒரு சிலருக்கு நடக்காது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அதுல வந்து இருக்கக்கூடிய அந்த கிரக நிலைகளை நம்ம வந்து ஆய்வுக்கு எடுக்கணும். அப்படி ஆய்வுக்கு எடுத்து நம்ம வந்து பயன்படுத்தும் போதும் அந்த எண்கள் அவர்களுக்கு சரியாக இருக்கிறதா இல்லையா அப்படின்றது தெரிய வரும். இப்ப பொது பலனாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம வந்து எல்லாருமே பயன்படுத்தி பார்க்கலாமே ஒழிய இதுதான் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து போகக்கூடாது, சரிங்களா? அப்போ வந்து இந்த மிதுன லக்னத்தை நம்ம எப்படி நம்ம வந்து அந்த எண்களை தேர்வு செய்யறோம் அப்படின்றத முதல் நம்ம வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, இதுல லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் மிதுன லக்னம். அப்ப லக்னத்துக்கு இப்ப கடன் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே கடன், எதிரி, வம்பு, வழக்கு இது அனைத்தையுமே காட்டக்கூடிய பாவம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே நம்மளுக்கு வந்து ஆறாம் பாவத்தை நம்ம எடுப்போம். அப்ப அந்த ஆறாம் பாவத்துல இருக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அதையும் நம்ம கவனமாக எடுக்க வேண்டும். அப்ப ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே இந்த அதாவது மிதுன லக்னத்திற்கு 6 அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு இந்த வண்ணம், அதாவது விருச்சிகம் அப்படின்ற ஒரு லக்னம், அதாவது விருச்சிகம் அப்படின்ற ஒரு ஸ்தானம் வந்துடும். அப்ப இந்த விருச்சிகத்துல இருக்கக்கூடிய எண்களை நம்ம வந்து எடுக்க வேண்டும். அப்ப விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய என்னென்ன எண்கள் இருக்கிறது அப்படின்றதை நம்ம வந்து கவனமா பார்க்கணும். நல்ல எண்களும் இருக்கிறது, அங்க வந்து கெட்ட எண்களும் நமக்கு இருக்கிறது. அப்ப நல்ல எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அங்க இருக்கக்கூடிய எண்கள்ல எந்த எண்கள்ல எடுக்கலாம், எந்த எண்களை நம்ம வந்து எடுக்கக்கூடாது அப்படின்றத நம்ம வந்து கவனமா பார்க்கணும். அப்ப அதுல இருக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே நம்ம எந்த நம்பரை நம்ம எடுத்தா நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் தீரும். அப்ப இதை எதெல்லாம் நம்ம எழுதலாம் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். அப்ப ஒரு கையில எழுதுறாக இருந்தாலும் சரி, நம்ம தினசரி பார்க்கக்கூடிய ஒரு வீட்டுல அந்த லோகோவா எடுத்து வச்சு நம்ம வந்து பயன்படுத்தலாம். நம்மளுடைய போன்ல இருக்கக்கூடிய அந்த போன்ல முன்னாடி நம்ம வந்து வால்பேப்பரா கூட நீங்க வந்து பயன்படுத்தலாம். அப்ப இது எந்த எண்களை நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும், அப்ப எந்த எண்களை நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற விஷயங்களை நம்ம வந்து தெளிவா தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் நம்ம வந்து பயன்படுத்துறோமா இல்லையா, அதன் மூலம் வேலை செய்யுதா இல்லையா அப்படின்ற விஷயத்தை நம்ம வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்துக்கிறோம். அப்ப எந்த நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும், இதுல இருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 84 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தலாம். அப்ப மிதுன லக்னம், மிதுன லக்னத்துக்காரர்கள் பயன்படுத்தக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து 84 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தலாம். அப்ப இந்த 84 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தும் போது நம்மளுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சி, அடுத்த கட்ட ஒரு மாற்றங்கள், நம்மளுடைய கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு விஷயம், இந்த எல்லா விஷயங்களும் இந்த எண்களை நம்ம வந்து பயன்படுத்தும் போது அந்த எண்கள் மூலமாக நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? அப்ப இதில் இருக்கக்கூடிய கெட்ட எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் எந்த எண்களை நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஒரு போன் நம்பராக இருக்கட்டும், வண்டி எண்களாக இருக்கட்டும், இப்படி பல விஷயங்களை நம்ம வந்து நம்பர்களாக நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். ஆனா அதை வந்து நம்ம வந்து கவனத்துக்கு கொண்டு வர்றதில்லை. இந்த நம்பர்னால நமக்கு விஷயங்கள் நடக்குமா அப்படின்லாம் ரொம்ப பேர் நினைக்கிறாங்க. அவசியம் நடக்கும். அந்த எண்கள் மூலமாக நமக்கு எந்தெந்த விஷயங்களை கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல நம்பர்களை நம்ம பயன்படுத்தும் போது நல்ல வைப்ரேஷன் நமக்குள்ள சுத்திக்கிட்டே இருக்கும். ஏன்னாக்கும் இன்னைக்கு காலகட்டங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு போன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நம்ம கம்முனே இருந்தாலும் யாராவது ஒரு ஆள் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அதாவது நம்ம ஏதாவது ரிலேஷன் கூப்பிடுறாங்களா இல்லையா அப்படின்றத விட அதர் பார்ட்டிகள் அதிகமாக கூப்பிடக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறாங்க. ஏன்னாக்கும் எல்லாமே ஆன்லைன் மூலமாக வர்றதுனால உங்களுக்கு கடன் வேணுமா அப்படின்றது கூட அவங்க வந்து ஃபோன் பண்ணி கேட்டு எதுலையாவது ஒரு சிக்கல்ல சிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிடுறாங்க. அதனால நம்ம வந்து நம்பர்களை நம்ம சரியா வச்சுக்கணும். அப்ப அந்த எண்கள் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களாக நம்ம எடுத்து பயன்படுத்த வேண்டும். அப்ப எந்த நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும், நம்பர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் இதுல வரக்கூடிய நம்பர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 62, 62 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது. அப்ப 62ஆம் நம்பரை நம்ம வந்து மிதுன லக்னக்காரர்கள் நம்ம வந்து பயன்படுத்துறோம் அப்படின்னாக்கும் அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகமான பிரச்சனைகளை கொண்டு போய் நிறுத்த வைக்கும். அப்ப குடும்பத்திற்காக கடன் வாங்கி பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய எண்ணாகத்தான் இந்த 62 அப்படின்ற நம்பர் நம்மளுக்கு வந்து இருக்கிறது. அப்ப வறுமையும் கடனுமே மிச்சம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளதான் அங்க வந்து போய் இருக்கக்கூடிய காலகட்டமா போகும். அப்ப 62 அப்படின்ற நம்பரை முற்றிலும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். இது வந்து போன் நம்பர்ல இரண்டாவது இடத்துல வரக்கூடிய எண்களாக சீரியல் அப்படின்னு பாத்தீங்கன்னா 99 62 அப்படின்ற சீரியல்லாம் நம்மளுக்கு வந்து வரும். அப்ப அந்த 99 62 அப்படின்ற நம்பரையெல்லாம் நம்ம எடுத்து ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு நம்மளுக்குன்னு உண்டான எண்களை நம்ம வந்து எடுத்து பயன்படுத்தணும். அப்பதான் எண்கள் நமக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்ப பணம் ஒருத்தட்ட நம்ம வாங்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் பணத்தை திருப்பி கொடுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொடுக்க முடியவே முடியாது. இந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நம்ம வந்து பயன்படுத்தினாக்கும் அங்க வந்து பணத்தை கொடுக்க ரிட்டர்ன் கொண்டு போய் கொடுக்க விடவே விடாது. அப்படி இருக்கக்கூடிய எண்கள்ல நம்ம வந்து இந்த மாதிரி எண்களை நம்ம பயன்படுத்திட்டே இருந்தோம்னாக்கும் அங்க வந்து மிதுன லக்னக்காரர்கள் பணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அங்க வந்து நிறுத்த முடியாது. அப்ப 84 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து அதிகமாக பயன்படுத்த வேண்டும். அப்ப ஒரு போன் நம்பர்ல 84 அப்படின்ற நம்பர்கள் வந்தாலும் சரி, அடுத்து நம்ம வந்து வண்டி எண்களாக நம்ம வந்து 84 அப்படின்ற நம்பர்களை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருந்தாலும் சரி, அல்லது நம்ம வந்து கையில எழுதி வைக்கிறதாக இருந்தாலும் சரி, தினசரி நம்ம இந்த 84 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அப்ப எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம தெளிவா தெரிஞ்சு அங்க வந்து பயன்படுத்தினா நம்மளுடைய வாழ்க்கை தரம் மென்மேலும் ஒரு வளர்ச்சியை நோக்கி போகும் அப்படின்றதான். இது அனைத்துமே நம்ம வந்து கொடுக்கக்கூடிய அனைத்துமே பொது பலன்களாகத்தான் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? அதனால நீங்க வந்து என்ன ஏது அப்படின்ற விஷயங்களை தெரிந்து உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன் பிறகு நீங்க நம்பர்களை எடுத்து பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நீங்க போகலாம். சரிங்களா? இது ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கும் ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பூரிலிருந்து பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.